பெருமாளுளின் திருநாமத்தின் மகிமை என்னவென்று தெரியுமா? தமிழில் விஷ்ணுவை குறிக்கும் பெயரான பெருமாள் பெரும்பாலும் நெற்றியில் நாமம் அல்லது திலகத்தின் அடையாளத்தைக் கொண்டிருப்பார். திருநாமம் என்பது வைணவர்கள் இட்டுக்கொள்ளும் ஒரு புனித சின்னமாக கருதப்படுகிறது. இதனை திருமண் காப்பு தருதல் எனவும் ஸ்ரீ சூரணம் என்றும் கூறுவார்கள். திருமண் நாராயணன் வைணவத்தின் முதல் கடவுளாக வணங்கப்பட்டு வருகிறார். திருநாமம் என்பது விஷ்ணுவின் தாமரை பாதங்களை குறிக்கிறது. இது மகாலட்சுமியின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. தெய்வீக அருளையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. மேலும் இது திருப்பதி பாலாஜி கோயிலின் வடிவத்துடன் தொடர்புடையது. நாமம் அணிவதின் ஆழமான தத்துவம் என்ன தெரியுமா? சிவப்பு கோடு ஸ்ரீசூர்ணம் மகாலட்சுமியை குறிக்கிறது. வெள்ளை கோடு திருமண் பரமபதத்தை குறிக்கிறது. மத்திய பகுதி ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கிறது. எப்படி ஒவ்வொரு முறையும் உள்ள அழுக்கை போகிறதோ அதேபோல நம் உள்ளத்தில் உள்ள அழுக்கை இந்த திருநாமம் அணிவதால் தூய்மையாகிறது. நம் உடல் ஒரு நாள் இந்த மண்ணோடு மண்ணாகி போகும் என்ற வார்த்தையில் தத்துவத்தை உணர்த்தும் விதமாக நம்பப்படுகின்றது. பெருமாளின் 12 பெயர்களை குறிக்கும் வகையில் நம் உடலில் 12 இடங்களில் திருநாமம் இட்டுக்கொள்வது சம்பிரதாயமாகும். திருநாமம் இட்டுக்கொள்வது இரண்டு முறைகள் உள்ளன. வடகலை திருநாமம் என்றும் தென்கலை திருநாமம் என்றும் போற்றப்படுகிறது. திருமாலின் பாதம் வைத்து போடப்படுவது தென்கலை நாமம் என்றும், பாதம் இல்லாமல் வளைவாக போடப்படுவது, நெற்றியில் நேர்கோடு போடுவது போல் நாமம் போடப்படுவது வடகலை திருநாமம் என்றும் போற்றப்படுகிறது.